சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் இந்த ஆண்டு புதிதாக ஐம்பதாயிரம் விவசாய மின் இணைப்புகள், அமைச்சர் செந்தில் பாலாஜி அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த ஆண்டு ஐம்பதாயிரம் புதிய விவசாய மின் இணைப்புகள் வழங்கப்படும் என மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் நேற்று எரிசக்தி துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்துக்கு பதில் அளித்து மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி பேசியதாவது: திமுக அரசு பதவியேற்ற கடந்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஆறு லட்சம் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. அதேபோல் ஒன்று புள்ளி எண்பத்தி இரண்டு லட்சம் விவசாய மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் ஒன்றாம் தேதியன்று தமிழகத்தின் மொத்த மின் நுகர்வு திறன் முப்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து மெகாவாட் என்பது தற்போது முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபது மெகாவாட்டாக அதிகரித்துள்ளது. மேலும் தமிழகத்தின் அதிகபட்ச மின் நுகர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருபதாயிரத்தி எட்நூற்றி முப்பது மெகாவாட்டாக உள்ளது. அதிகரித்து வரும் மின் தேவையை கருத்தில் கொண்டு மின் உற்பத்தி திட்டங்களை விரைந்து முடிக்கப்படும். மேலும் அனல் மின் நிலையங்களின் திறனை மேம்படுத்துவதற்காக தூத்துக்குடி வடசென்னை ஒன்று மற்றும் இரண்டு, மேட்டூர் ஒன்று மற்றும் இரண்டு அனல் மின் நிலையங்களில் மொத்தம் ரூபாய் எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது புள்ளி எண்பது கோடி மதிப்பில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கடந்த மார்ச் மாதத்தின்படி சூரிய சக்தி மின் உற்பத்தியில் பத்தாயிரத்தி ஐநூற்றி பத்து மெகாவாட் நிறுவு திறனுடன் தமிழகம் நாட்டில் நான்காவது இடத்தில் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நானூற்றி நான்கு புள்ளி பதினெட்டு மெகாவாட் அதிகரித்து வரலாற்று சாதனை படைத்துள்ளது. இவ்வாறு தெரிவித்தார். பின்னர் சட்டப்பேரவையில் அமைச்சர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்புகள்: தமிழகத்தில் இந்த ஆண்டு ஐம்பதாயிரம் புதிய விவசாய மின் இணைப்புகள் வழங்கப்படும். தூத்துக்குடி மாவட்டத்தில் அறுநூறு மெகாவாட் திறன் உடைய அனல் மின் நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ரூபாய் ஐம்பத்தி ஏழு கோடியில் மன்னார்குடி, சிதம்பரம், திருவிடந்தை, திரு உத்திரகோசமங்கை, சமயபுரம், மேல்மலையனூர், திருவிடைமருதூர், காளையார் கோவில் ஆகிய ஊர்களில் தேரோடும் வீதிகள் மற்றும் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் செல்லும் மேல்நிலை மின் பாதைகள் புதைவடங்களாக மாற்றப்படும். ரூபாய் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி இரண்டு கோடி மதிப்பீட்டில் ஒரு புதிய நானூறு கிலோ வோல்ட் துணை மின் நிலையம் மற்றும் பதினொன்று புதிய நூற்றி பத்து கிலோ வோல்ட் துணை மின் நிலையங்கள் நிறுவப்படும் என்பன உள்ளிட்ட பதினோரு அறிவிப்புகளை வெளியிட்டார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.